Mamallapuram என்றழைக்கப்படும் மகாபலிபுரம் வரலாற்று சிறப்புமிக்க ஊராகும். பல்லவர்களின் காலத்தில் இது முக்கிய துறைமுகமாக விளங்கியது. இங்குள்ள குடைவரை கோயில்களும் சிற்பங்களும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் அதிசயமாகவும் காணப்படுகின்றன. மாமல்லபுரம் என்ற இந்த பழைய துறைமுகத்தை 7ஆம் நூற்றாண்டில் பல்லவ பேரரசர் மகேந்திரவர்மன் உருவாக்கினார். முதலாம் நரசிம்மவர்ம மாமல்லன் நினைவாக இக்கடற்கரை நகரம் மாமல்லபுரம் என்று அழைக்கப்பட்டது. இதுவே இப்பொழுது மருவி மகாபலிபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு கடற்கரையில் முன்பொரு காலத்தில் 7 கோயில்கள் இருந்ததாக ஐரோப்பிய மாலுமிகள் குறிப்பிடுகிறார்கள். இப்பொழுது கடற்கரையில் ஒரே ஒரு கற்கோயில் மட்டும் கம்பீரமாக நிற்கிறது. மகாபலிபுரத்தில் பல அழகிய கலைநயமிக்க சிற்பங்கள் காணப்படுகின்றன. மகாபலிபுரத்தை காண வருபவர்கள் முதலில் பார்ப்பது ஒரு பெரும் பாறையும் அதில் வடிவமைக்கப்பட்ட பல சிற்பங்களும் ஆகும்.